அன்பு உறவுகள் அனைவருக்குமே எங்களின் நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக நீண்ட நாளைக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கு நீங்கள் என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால்,
நாங்களே இவ்வளோ நாளும் வீடியோ போடாததுக்கான காரணம் ஒன்று இருக்கு என்ன?
உங்களுக்கு விளங்கி இருக்கு என்னதுக்காக நாங்கள் வீடியோ போடாமல் இருக்கிறோம்னு சொல்லி. என்னன்னு சொன்னால், நாங்கள் புதுசாக வந்து
கடை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். எங்களால் வந்து வீடியோ வந்து எடுத்து போட முடியலைன்னு சொன்னால் ஒரு இந்த 22 நாளைக்குள்ளேயே எல்லாம் செய்து முடிச்சு கடையை வந்து நாங்கள் திறந்துட்டோம்.
அதனால தான் நாங்கள் வீடியோ எதுவுமே போடல. இன்றைக்கு வந்து நாங்கள்
எங்களுடைய கடையை வந்து சுற்றி காட்ட போகிறோம். அதுக்கு முதல்ல எங்களோட கடையின் பேரை சொல்லிடுவோமா?
காட்ட போகிறோம் VR புடவையகம். என்ன VR புடவையகம் இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால், Nachikuda mulankavil BOC பேங்குக்கு முன்னால் தான் இருக்குது.
ஓ, பார்த்தீங்க சொன்னால் மன்னார் யாழ்ப்பாணம் ரோட்.
இப்போ என்னென்ன வகையான உடுப்புகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு சுற்றி பார்ப்போம். என்ன
ஓ, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு மட்டுமே தான் நாங்கள் இந்த முறை உடுப்பு வந்து போட்டிருக்கோம். என்ன?
நாங்கள் கொஞ்சம் நாளையால் இந்த போய் நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். இப்போ வந்து தொடக்கத்தில் நாங்கள் பொண்களுக்காக நாங்கள் வந்து எல்லா விதமான ஆடைகளும் வச்சுருக்கோம்.
ஓ
போக போக இன்னும் கொஞ்சம் நாங்கள் டெவலப் ஆகும். இப்போ ஆரம்பத்தில் நாங்கள் அப்படி தான் கொஞ்சம் அப்படி இப்படி தான்.
ஓ, நேற்று தினம் தான் கடையை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணினாங்க.
ஓகே, இப்போ வந்து என்னென்ன விதமான உடுப்புகள் இருக்குது, என்னென்ன பேஸ்ட் இருக்குன்னு சுற்றி பார்ப்போம். என்ன
ஓ, குறைந்த விலையில தரமான ஆடைகள் எல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம். நீங்களும் வந்து வாங்கலாம். இப்போ நாங்கள் என்னென்ன ஆடைகள் எல்லாம் வச்சிருக்கோம்னு சொல்லி காட்டுறோம்.
ஓகே, பார்ப்போம். ஆ
நாங்கள் மங்களகரமாக வந்து எங்களுடைய சாரி கலெக்ஷன் எல்லாம் காட்டுவோம். சரியா?
ஓகே, பார்ப்போம். சாரி இல்லை.
எல்லாமே வந்து குறைந்த விலைகள்ல தான் இருக்குது. ஆனால் எல்லாமே தரமான சாரிகள். பாருங்க, பார்த்தீங்களா? இதெல்லாம் பல்லாக்கு சாரி. இப்போ வந்து இந்த சாரி எல்லாம் வந்து ட்ரெண்டிங்காக வந்து போய்கொண்டிருக்கேன். அதுலேயும் வந்து நாங்கள் நிறைய கலர்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோம். வித்தியாசம் வித்தியாசமான கலர்ஸ்கள் பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி.
எடுத்து காட்டுங்க வெளியில்.
இதெல்லாம் பார்த்தீங்க சொன்னால் 3800 ரூபா 700 ரூபாய்க்கு நாங்கள் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம் இந்த சாரியை.
என்ன சாரி இது? பெல்லாக்கு சாரியா?
இது பல்லாக்கு சாரி பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒரு நல்ல ஒரு ஒனியன் கலர். இது வந்து நல்லா இருக்கும்.
எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த கலர்.
ஓ, பார்த்தீங்களா? இப்போ வந்து நவராத்திரி சீசன் வந்து நடந்துருக்கு. எல்லாருமே கோயில்களுக்கு அதோட வந்து தீபாவளி, கௌரி காப்பு எல்லாமே வருது. அதுக்கு வந்து இப்படியான சாரியை தான் எல்லாருமே வந்து விரும்பி கட்டிவினா.
இனி என்ன பார்க்க போகிறோம்? அதே மாதிரி நிறைய விலையில வந்து வித்தியாசம் வித்தியாசம் விலையில எல்லாம் இருக்கு. என்ன 1000 ரூபாயில இருந்து சாரிகள் எல்லாம் இருக்குது.
ஓ, இதே விட சாரி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பிளேன் சாரிகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே அந்த கலர்ஸ்கள் வந்து நல்ல வித்தியாசமாக இருக்குது.
அதோட ஆரிபேக் ப்ளவுஸ் என்ன நீங்கள் வந்து
ஓ, இது 1000 ப்ளவுஸ் துணி.
துணி என்ன
ஓ, அது வந்து இப்படி நாங்கள் பிளேன் சாரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் 2800 ரூபா இந்த சாரி. பார்த்தீங்களா, இந்த சாரியிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2800 ரூபா. நல்ல சாரி, நல்ல என்ன சொல்கிறது, நல்ல சொஃப்டாக இருக்குது. நான் உடம்புல வந்து கட்டினாலும் அந்த எங்களுக்கு சாரி கட்டின மாதிரி தெரியாது. சில பேருக்கு வந்து சாரி கட்ட பிடிக்காது. ஏன்னு சொன்னால் இந்த கசகசண்டு வேர்க்க மாட்டேன். ஆனால் இப்படியான சாரியில் வந்து கட்டேக்க உடம்புக்கு வந்து நல்ல லேசாகவும் இருக்கும், அதோட நல்லாவும் இருக்கும். பார்த்தீங்களா, நல்ல கலர்.
இது வந்து என்ன பிரைஸ்?
இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபாய். நாங்கள் வந்து 900 ரூபாய்க்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக டீச்சர்ஸ் ஆக்கள் அப்படியானாக்க கட்டி கொண்டு போவோம். நல்ல மற்ற இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கிராண்ட் லுக்லேயும் இருக்கும்.
நல்லா இருக்கு. 1000 ரூபாய்க்கு பரவாயில்ல.
நாங்கள் வந்து 1000 ரூபா சார் தான் நான் 900 ரூபாய்க்கு வந்து கொடுப்பேன். பார்த்தீங்களா,
இது என்ன விலை?
இப்போ இந்த சாரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் 2300 ரூபாய்க்கு கொடுப்போம். எங்கள்கிட்ட ஆக விலை கூடின சாரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாரி தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னு சொன்னால் 4500 ரூபா. இந்த சாரி தான் எங்கள்கிட்ட ஆக விலை கூடின சாரி என்று இருக்குது. எல்லாமே குறைஞ்ச விலையில தான் எங்கள்கிட்ட வந்து சாரி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இந்த காஞ்சிபுர பட்டுல வந்து கொஞ்சம் நெஞ்ச சாரி, அதால இது கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கூட. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4000 ரூபா.
பார்ப்போம், கரையை பார்ப்போம்.
பார்த்தீங்களா, இங்கே அதோட வந்து ப்ளவுஸ் வந்து நல்ல பிரிண்டட்ல வரும்.
நல்லபடியா இருக்கு.
பார்த்தீங்களா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரி வந்து ஒரு லைட் பச்சை கலர், அந்த என்ன சொல்ல லைட் கிரீன். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளவுஸ் வந்து ஒரு மயில் பச்சையில வந்து வரும். இப்போ இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மயில் சாரி. பாருங்க என்ன அழகா இருக்குன்னு சொல்லி நல்ல ஒனியன் கலர்ல சூப்பரா இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, நல்ல சூப்பர் பிரிண்டட் எல்லாம் வச்சு சூப்பரா இருக்குது. இது எல்லாமே நாங்கள் குறைஞ்ச விலையில தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன சொன்னால் புதுசாக வந்து கடை திறந்ததால நாங்கள் வந்து குறைஞ்ச விலையில தான் எல்லா ஆடைகளுமே கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் கவுனுகள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. நல்ல மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நல்ல ட்ரெண்டிங்காக வந்து போய் கொண்டிருக்கிற கலெக்ஷன் எல்லாம் இது. இங்க பாருங்க, பார்த்தீங்களா, இதில் வந்து எங்கள்கிட்ட 2XL வரையும் சைஸஸ் இருக்குது. லார்ஜ் மீடியத்துலேருந்து 2XL வரையும் இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா, நல்ல கலர் சூப்பராக இருக்குது.
தூக்கி காட்டுங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான இந்தியன் கவுன் தான். இதுவும் வந்து எங்கிட்ட லார்ஜ் சைஸ்லேருந்து எக்ஸல் வரையும் இருக்குது. பாருங்க, நல்ல ஃப்ளீட் வச்ச மாடல் சூப்பராக இருக்குது. நல்ல மெட்டீரியலும் பார்த்தீங்களா? இதில் வந்து எங்கிட்ட கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
நிறைய கலர்ஸ் இருக்கு. என்ன
ஓ,
அந்த ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க.
இது பாருங்க, நல்ல ஒர்க். இந்த முன்னுக்கெல்லாம் நல்ல குட்டி குட்டி பிளிக்ஸ் வச்சு நல்லா சூப்பராக செய்திருக்கேன். மற்றது அதோட வந்து இந்தியன் கவுன் இது.
நல்லா இருக்கு. நல்ல துணியும் வந்து நல்ல சூப்பராக இருக்கு. என்ன
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட நிறைய விதமான இந்தியன் கவுன் எல்லாமே இருக்குது. நீங்கள் எங்களோட கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கொண்டு போகலாம். எல்லாமே குறைஞ்ச விலைகள்ல தான் இருக்குது.
மற்ற இந்த குழந்தைகளுக்கான
ஓ, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடப்பட்ட வயசு என்னன்னு சொல்கிற ஒரு 10 11 வயசு அப்படியான பெண்களுக்கான ஆடைகள் எல்லாமே இதுக்கே இருக்குது.
டொப் என்ன டொப்
டொப்பு கவுன் எல்லாமே இருக்குது. இதுக்குள்ள நல்ல வடி வடிவான கவுன் எல்லாம் வந்திருக்கு.
நல்ல கலர்ஸ் இல்லை, நல்ல டிசைன் எல்லாம் வந்துருக்கு பாருங்க.
ஓ,
விலை எல்லாம் நல்லா குறைச்சி தரலாம், பிரச்சனை இல்லை.
எல்லாமே குறைவான விலையில.
என்ன
அண்ட் எங்கால பாருங்க, நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கண்ண பிளவுஸ்.
அதில் சின்ன கடை இருக்குது பாருங்க.
ஓ, நல்ல சின்ன சின்ன நல்ல வடிவான கவுன் எல்லாமே இருக்குது.
நல்லா
எல்லாமே குறைஞ்ச விலையில தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவுமே வந்து கவுன் தான். இதில் வந்து எல்லா சைஸஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்தீங்க சொன்னால் நீங்கள் பார்த்து வந்து எடுக்கலாம். பார்த்தீங்களா, நல்ல நல்ல கவுன் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இப்போ டியூஷன் பிள்ளைகள் எல்லாம் இதில் போட்டு கொண்டு போகலாம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ, அண்ட் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டாப்ஸ். இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிற 2XL 3XL 4XL வந்து இது வந்து நார்மல் டாப்புகள். இப்போ வந்து நாங்கள் ஒரு என்ன சொல்கிற டியூஷனுக்கு போய்க்கோ இல்லை கடைகள் அப்படியான இடங்களுக்கு போகிறதுக்கு இப்படியான ஒரு உடுப்பை வந்து நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகான சட்டை. இது ஒரு என்ன சொல்கிற ஒரு 10 11 வயசு பிள்ளைகள் வந்து போடக்கூடிய நல்ல வடிவான சட்டை. பார்த்தீங்களா, இதில் வந்து எங்கிட்ட கலர்ஸ் இருக்குது. 4 கலர்ஸில் வந்து இருக்குது.
இதில் டிஷர்ட் இருக்குது.
ஓ, மற்றது வந்து ஜீன்ஸ்.
எல்லாம் சின்ன கடை என்ன.
ஓ, இதெல்லாம் சின்ன கண்ட ஜீன்ஸு டிஷர்ட். இது வந்து நாங்கள் இப்போ ஓரளவான ஆட்கள் வந்து இந்த ஜீன்ஸுக்கு போகிற டாப். இது வந்து இதுலேயே வந்து எங்கிட்ட சைஸஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கண்ட ஷோர்ட்ஸ். ஒரு 6 மாதம் 7 மாதம் அதோட ஒரு வயசு அப்படியான பிள்ளைகள் வந்து போடக்கூடிய சின்ன சின்ன ஷோர்ட்ஸுகள் டிஷர்ட்டுகள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான ப்ரைஸில் இருக்கு.
ஓ,
இதால் வேறுங்க
இது இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து வகையான உடுப்புகள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சின்ன ஷூ இருக்குது.
இது சொக்ஸு என்ன?
ஓ ஓ இப்போ வந்து சின்ன பிறந்த குழந்தைகள் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்குது.
சொக்ஸ் மாதிரி என்ன? ம், சின்ன.
ஓ
இதெல்லாம் என்ன விலை ரூபி?
இதெல்லாமே குறைஞ்ச விலை தான், 350 400 அப்படித்தான்.
அப்படிதான் இருக்கு.
ஓ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சாரி ப்ளவுஸ் சாரி எடுத்தோம்னு சொன்னால் அது கட்டாயம் வந்து லைனிங் துணி தேவை. இப்போ எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து நாங்கள் லைனிங் துணி வச்சிருக்கிறோம்.
எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு.
ஓ
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்வார் கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியத்துலேருந்து 2XL வரையும் எங்கள்கிட்ட இருக்குது. நல்ல கலர்ஸில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றே எங்கள்கிட்ட முடிஞ்சுது, 5-6 பீஸ் வந்து இதில் முடிஞ்சுது. இப்போ ஒவ்வொரு சைஸில் தான் இருக்குது.
நல்ல எல்லாம் ஃபுல்லாக நூல் ஒர்க் தானே என்ன?
இப்போ நாங்கள் வந்து மேலோட்டமாக காட்டுறோம்.
டாப்பெல்லாம்.
பேண்ட் ஒரு வீடியோவில் நாங்கள் என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோம்னு சொல்லி போடுறோம். சரியா?
ம், எல்லா சைஸும் இருக்கு என்ன?
ஓ இது வந்து 2 பீஸ் டாப் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே பார்த்தீங்களா, இது வந்து 3 பீஸ்.
சைஸ் எல்லாமே இருக்கு.
இது பார்த்தீங்க சொன்னால் 2 பீஸ் டாப். இப்போ வந்து ரெண்டிங்காக வந்து இந்த கலெக்ஷன் வந்து போய் கொண்டு இருக்குது. எல்லாருமே வந்து இதைத்தான் விரும்பி வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நூல் ஒர்க் தான் செய்திருக்கு மேலே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெகி பேண்டு கொடுத்துருக்கணும்.
ஃபுல்லாக.
சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இது வந்து மீடியத்துலேருந்து 2XL வரையும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே, வேறு?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்வார் மெட்டீரியல் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1900 ரூபா தான். இந்த குறைஞ்ச விலையில இது வந்து 3 பீஸ். இதுக்கு வந்து சோல் கால் நாங்கள் வந்து மேலே வந்து சட்டை வைக்கிறதுக்கான 3 பீஸும் இதுக்கு இருக்கு.
ம்,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் டொப்புகள். இப்போ வந்து நாங்கள் பேர்க்குக்கு போய்க்கோ அப்படி நார்மலாக போட்டு கொண்டு போகிறதுக்காண்டி இது வந்து நார்மல் டோப். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000 ரூபா தான். நாங்கள் வந்து இப்போ நிறைய 2-3 நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து நாங்கள் குறைச்சி போடலாம். இதில் வந்து நிறைய கலர்ஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட 2XL வந்து என்னன்னு சொல்கிறது நிறைய கலெக்ஷன் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கள்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைனில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக நாங்கள் வந்து போடக்கூடிய டொப் தான்.
நல்ல கலர்ஸில் இருக்கு டிசைன்.
ஓ
இது பார்த்தீங்களா?
இது வந்து நல்ல பிளேன் வந்து இதில் வந்து நல்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறாங்க.
ம்
சூப்பராக இருக்கு.
ம், பாருங்க அப்படி இருக்குன்னு. அது நல்லா இருக்கு என்ன?
ஓ அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவுமே 2 பீஸ் டாப் தான். இது வந்து எங்களுக்கு வந்து பேண்டும் கவுனும் வந்து ஒரே மாதிரியே வரும். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக இருக்கும்.
நல்ல வடிவாக இருக்கும்.
எல்லாருமே இது வந்து போடலாம். என்ன நல்ல ஏன்னு சொன்னால் இதுதான் இப்போ வந்து ரெண்டிங்காக போய் கொண்டு இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் 2 பீஸ் டாப். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே அதே கலெக்ஷன் தான். ஆனால் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கொலர் வச்சிருக்கு கழுத்துக்கு வந்து. சில பேருக்கு வந்து கழுத்துக்கு வந்து நல்ல கொலர் வச்சு போட நல்ல விருப்பமாக இருக்கும். அதால தான் பார்த்தீங்களா இதுவுமே அதே போல தான்.
இந்த கலர்ஸில் இருக்குது.
ஓ
அது தேவையான கலர்ஸில் வந்து எடுத்து கொண்டு போகலாம்.
ஓ நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நாங்கள் எல்லாமே காட்டுறோம். என்ன இந்த வீடியோவில் வந்து எல்லாமே காட்டல, அடுத்த வீடியோ காட்டுறோம்.
ம்.
இதுவுமே அதே போல் 2 பீஸ் டாப் தான். இதுவுமே வந்து நல்ல வடிவானது. பார்த்தீங்கன்னா நல்ல கொலர் வச்சிருக்குது. அதோட இந்த சைட்டில் வந்து நல்ல ஒரு ஒர்க் கொண்டு கொடுத்துருக்கீங்க. சூப்பராக இருக்குது. நல்ல பிங்க் கலரில் இருக்குது. இது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்க 2 பீஸ் டாப்புகள் தான் இதெல்லாம். அதோட மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் டாப்ஸ் எல்லாமே இருக்குது. நல்ல நூல் ஒர்க் கொடுத்த டாப்ஸ் எல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட மீடியத்துலேருந்து 6XL வரையும் இருக்குது. 6XL.
XL okay.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் டாப் தான். ஆனால் இந்த மாடலில் வந்து வரும். இது வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு கவுன் மாடலில் தான் வரும். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு சோலும் ஒரு காலம் எடுத்து போட்டோம்னு சொன்னால் சும்மா நல்லா கிராண்டாகவும் இருக்கும். ஒரு பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் போட்டு கொண்டு போடக்கூடிய ஒரு ட்ரெஸ் தான் இது. பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லா இருக்குது பார்க்கவே.
ஓ இதில் வந்து எங்கிட்ட 4 கலர்ஸ் இருக்குது. மீடியத்துலேருந்து 2XL வரையுமே இருக்குது. மேடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவுன் தான். இது வந்து சும்மா வீட்டுக்கு வந்து போடக்கூடிய கவுன் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபா தான். நல்ல குறைஞ்ச விலையில எங்கிட்ட சைஸஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பாருங்க, நல்ல அழகாகவும் இருக்குது, நல்ல கலர்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா வீட்டுக்கு போகிற கவுன் தான். எல்லாமே 1000 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா அப்படியான கவுன் தான் இதெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்தியன் பெக்கி பேண்ட் இருக்குது. இது நல்ல பிளாக் கலரில் சூப்பராக இருக்குது. இது வந்து எல்லாருமே போடக்கூடியது. மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லெக்கின்ஸ் மற்றது எல்லா கலர்ஸ்லேயுமே எங்கள்கிட்ட சோல்வல் எல்லாமே இருக்குது. நீங்கள் டொப் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற சோலுமே இங்கேயே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சரம் இருக்குது. ஆண்களுக்கு இந்த சரம் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் வேற ஒரு எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே போடையில. நாங்கள் கூடிய சீக்கிரம் ஆண்களுக்குமே போடுவோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து சின்ன பிள்ளைகள சின்ன சட்டையல் அப்படியான உடுப்பு எல்லாமே இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட விசிட்டிங் கார்டு.
பாப்போம்.
இந்த
ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்களுடைய கடை. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட நிறைய கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. நாங்கள் எல்லாம் வந்து வீடியோவில் வந்து காட்ட இயலாது. அதால் வந்து நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து நாங்கள் போட்டுக்கொண்டே இருப்போம். நீங்களுமே வந்து எங்களோட கடையில் வந்து வாங்கிக்கொள்ளலாம். குறைஞ்ச விலையில் நல்ல தரமான இந்திய ஆடைகள் எல்லாம் எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட இருக்குது. நாங்களும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் உறவுகளே. பாய்.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி பேங்க் தெரியுது பாருங்க. பிஓசி பேங்க், பிஓசி பேங்குக்கு முன்னால் தான் இருக்குது. பார்த்தீங்களோ? பார்த்தீங்களா? இதுக்கு முன்னால் தான் எங்களோட கடை வந்து இருக்குது.